Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல்.
அரசியல் மற்றும் ஜாதி ரீதியிலான காரணங்களுக்காக பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படவில்லை என சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஆம்ஸ்ட்ராங் கொலை அரங்கேறிய மூன்று மணி நேரத்தில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கைது செய்யப்பட்டவர்களிடம் முழுமையான விசாரணைக்கு பிறகே கொலைக்கான காரணம் தெரிய வரும் என்றார். கைது செய்யப்பட்டவர்கள் எவரும் தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நம்ம எல்லா ரெக்கார்ட்ஸ் பார்த்த பிறகு அவர் மேலே டைரக்ட் த்ரெட்டு நமக்கு எந்த வெளியிருந்து ஒரு யாரால் இந்த மாதிரி பிரைவேட் நபர்கள் நம்மகிட்ட ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படி ஒன்றுமே இல்லை. பட் அவருக்கு ஏற்கனவே ஒரு கட்சிக்காரன் இருக்கும்போது ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆஃப் bsp அவர் சில அரசியல் இருக்கும்போது போகும்போது போகும்போது நம்ம ஆள் ஐஎஸ்எல்ல பார்த்துட்டே இருக்கிறாங்க. பட் ஒன்று ஸ்பெசிஃபிக் த்ரெட்டு ஒன்றுமே நம்மகிட்ட வரலையே. இப்போ நம்ம முதல் விசாரிக்கும் போது மூணு மணி நேரத்தில் நம்ம சும்மா போய் பிடிக்கலையே, ஏதாவது நம்ம ஆள் விசாரணை அப்புறம் கொஞ்சம் நமக்கு நல்ல க்ளூ கிடைச்ச அப்புறம் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மேலே அவங்க என்ன சொல்றாங்க அதை பற்றி நம்ம விசாரிக்கலாம். But all will be part of investigation. So முதல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் முடியலையே, இது மேலே எந்த எந்த அவங்களுக்கு டவுட் இருக்கு யாரெல்லாம் நமக்கு சொல்றாங்க எல்லா ஆங்கிள்ஸ் விசாரி.